ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்கு, விருச்சிக ராசினியர்களுக்கு குறிப்பாக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதையும், இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நல்ல நாளில் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம், யாரை வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் நிறைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பதிவில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி என்ன விஷயத்த அன்னைக்கு செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோமோ, அதே போல் என்ன விஷயத்தெல்லாம் அன்னைக்கு செய்யக்கூடாது, அதனால் நமக்கு பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் உருவாகுமோ அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ இந்த விஷயங்கள் பலரும் பார்த்திங்கன்னா அறிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடுகள் செய்யணும், குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்யணும், அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது, நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு புதுசாக ஒரு சில காரியங்களை வந்து தொடங்குறத வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் அமாவாசை நல்ல நாளாகவே இருந்தாலுமே கூட அந்த நாளில் புதுவிதமான விஷயங்களை எல்லாம் ஏன் தவிர்க்க சொல்கிறாங்க? புதிய காரியங்களை தொடங்குறத வந்து தவிர்க்கிறதுக்கு முக்கியமான காரணம், அன்னைக்கு கிரகங்களுடைய ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். ஸோ புதிய செயல்களை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருட்களாக இருக்கக்கூடிய துடைப்பம் இது போன்ற ஒரு சில பொருட்களை நம்ம அன்னைக்கு வாங்கவே கூடாது. மேலும் மகாலட்சுமி தொடர்பான செயல்களையும் வந்து நீங்கள் செய்யறதையும் வந்து தவிர்க்கிறதே ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சில அமாவாசைகள் இது வந்து விதிவிலக்காக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி அவதாரம் எடுத்ததே வந்து கார்த்திகை அமாவாசையில தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அன்னைத்தன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்யறது நல்லது தான். ஆனால் மற்ற அமாவாசைகளை அதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். சுபகாரியங்கள் செய்யறதையும் அந்த நாளில் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு சில சாஸ்திரங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த நாளில் திருமணம் மற்றும் காது குத்து, வளகையாப்பு இது போன்ற சுபகாரியங்களை வந்து செய்ய வேண்டாம். ஒரு சில பொருட்களை வாங்கவும் கூடாது. நம்பிக்கையினுடைய அடிப்படையில் ஒரு சில பொருட்களை வந்து வாங்குறத தவிர்க்கணும். துன்பத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதே பித்ருக்களுக்கான நாள் தான். அதனால் இந்த நாளில் வருத்தப்படுறது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, எதிர்மறையாக வந்து நடந்துக்கிறது, அழுகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க. அது உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து நல்லது கிடையாது.
அதே போல் ஒரு சில நேரங்களில் உங்களுடைய மன அமைதியை வந்து பராமரிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக வந்து செய்யறதுக்கு இந்த நாளை மறக்காமல் வந்து பயன்படுத்திக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப மாற்றம் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அதே போல் ஏழைகளுக்கு உணவு அளிக்கணும். தானியங்கள், உடைகள், மேலும் பிற அத்தியாவசிய பொருட்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால் என்னெல்லாம் வந்து தானங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தானம் பண்ணுங்கள். ஆனால் எல்லாத்த விட சிறப்பானது அப்படின்னா ஏழைகளுக்கு உணவளிக்கிறது தாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடியவர்கள், பசியால் வாடி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அந்த உதவியை செய்யுங்க. அக்கம் பக்கத்தில் கொடுக்கறது, சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது, வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. பசியால் வாடக்கூடிய நபர்களுக்கு அன்னைத்தன்னைக்கு அந்த உணவு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாமல் நிர்கதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் செய்யுங்க. அதே போல் அந்த நாளில் எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அதே போல் சனி பகவானையும் வழிபாடுகள் செய்யணும். சனி பகவானுக்கு ஏற்ற நாள்னால் அது அமாவாசையும். அந்த அமாவாசையில் நீங்கள் அவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பல பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த பதிவில் அமாவாசைக்கு என்ன செய்யக்கூடாது, என்னவெல்லாம் செஞ்சால் நல்லது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை எல்லாத்தையுமே வரக்கூடிய அமாவாசைகள்லேருந்து செயல்படுத்துங்க. அதாவது வரக்கூடிய அமாவாசை நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் முடியுது. ஸோ அமாவாசையில் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி செய்யுங்க. இந்த அமாவாசை ரொம்ப நல்ல அமாவாசை. ஏன்னா கார்த்திகை மாதமே ஆன்மீக மாதம் தான். சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கும் முருகப்பெருமானுக்கும் அதே போல் ஐயப்பன் சுவாமிக்கும் ஏற்ற ஒரு மாதம். அதனால் மறக்காமல் வழிபாடுகள் செய்யுங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இப்போ வாங்க, என்னென்ன மாற்றங்கள் இந்த அமாவாசைக்கு அப்புறமா விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிகழ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டு வரத்துக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி துணிச்சலையும் தைரியத்தையும் அதிகப்படுத்திக்க கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி நேயர்கள். ஸோ எதை செஞ்சாலுமே அப்படி தான் அவங்க வந்து செய்வாங்க. முக்கியமாக உங்களுக்கு இந்த நவம்பரில் ராசிக்கு அதிசார குருவினுடைய பார்வை வந்து கிடைக்க போகுது. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே சீக்கிரமாக நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது. இனி வந்து நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும், ரொம்ப முயற்சி பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி நாதன் செவ்வாய் ஆட்சி பெற்று வந்து இந்த டைமில் அமர்ந்திருக்காரு. கடந்த காலத்தை விட நிகழ்காலம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்கும். முன்னாடி இருந்ததோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட் டைம்லேயே நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரங்க திருமணம் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை முறை மாறலாம். நல்ல ஒரு சிறப்பான மாற்றம் கிடைக்கும். அதுக்காகவே உங்களுக்கு இந்த டைமில் திருமண அமைப்பும் இருக்குது. திருமணம் ஆகக்கூடிய ஒரு அம்சம் வருது அப்படின்னா நீங்கள் திருமணம் வந்து பண்ணிக்கோங்க, தவிர்க்காதீங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு தடைகள் எல்லாமே வந்து நீங்கி நல்ல ஒரு பார்வை கிடைக்க போகுது. அதாவது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சனி பார்வையும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட லாபாதிபதி புதன் இணைவு பெற்றிருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகளானது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதாவது தொழிலில் நல்ல ஒரு எழுச்சியை நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பானதாக இருக்கும். நிரந்தர வளர்ச்சிக்கு கொஞ்சம் காலம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வளர்ச்சியை நீங்கள் இப்போலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ ஒரு ஸ்டெடியான ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான ஒரு நல்ல வழிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த காலம்தான் உங்களுக்கு ஏற்ற காலம். இனி பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் வந்து இருக்கும். அடுத்த வருடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பீட் பண்ணிக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. ஸோ அடுத்த வருடம் உங்களுடைய எல்லா காரியமும் சிறப்பாக தான் அமையும். தொழில் ஸ்தானத்தில் கேது அமர்ந்து வெளிநாடுகளில் இருந்து நல்ல தகவல்களை எல்லாம் கொடுப்பாரு. ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு மாப்பிள்ளை எல்லாம் அமையும், வெளிநாட்டு மணமகள் அமையும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு லக்கியான ஒரு டைமிங். இந்த டைமில் நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வாங்குவீங்க. கொடுத்த பணம் கூட இன்னும் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த மாதிரியான பணம் வந்து சிக்கிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு வந்துடும். வாங்கிறதுக்கான யோகம் நேரம் எல்லாம் வந்தாச்சு. அதே போல் தொழிலாளர்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலாளர்களுடைய முன்னேற்றம் தான் உங்களுடைய லட்சியத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்க போகுது. சரியான நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதனால தான் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் தீவிர ஆலோசனைகள் இருக்கணும். நம்ம என்ன செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத துணிந்து வந்து நீங்கள் செயல்படுத்துங்க. உங்களுடைய ஆரோக்கிய நலன்கள்லையும் தொழிலாளர்களுடைய ஆரோக்கிய நலன்கள்லையும் எல்லாத்துலேயுமே வந்து அக்கறை எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் ஒருவேளை அக்கறையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய வேலைப்பாடுகளும் உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். அதே மாதிரி யாரையும் நம்பிட்டு இருக்காதீங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே செய்ய பாருங்கள். ஒருத்தங்களை நம்பிட்டு மட்டும் இருக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் நம்பி யாருக்கும் உங்களுடைய பணிகளை நீங்கள் ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சிறப்பாக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்கள் பணியை நீங்களே செய்யுங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் பொது விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய கடமைகளில் இருந்து நீங்கள் எப்போதுமே வந்து நகர்ந்து வரக்கூடாது.
வேண்டிய வருமானம் இந்த டைமில் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்களுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய நல்ல வருமானத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே கல்வியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த டைம் கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி கிடைக்கும். நல்ல ஒரு கேள்வி ஞானம் இருக்கும், தெளிவு கிடைக்கும். அதனால் நீங்கள் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக வந்து படிப்பீங்க. இது உங்களுடைய கல்விக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். எப்போவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வெற்றிகள் மட்டுமே வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நவம்பர் மாதத்தில் என்னென்ன விஷயங்களில் மாற்றங்களை விருச்சிக ராசி நேயர்களாகி நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இருப்பினும் இந்த நாட்கள் இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்டகரமான கிழமைகள் செவ்வாய், வியாழன், வெள்ளி. இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களாக வந்து பயன்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மாதம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து முடிஞ்சிருச்சு. எட்டாம் தேதி அன்னைக்கு ஆரம்பமாகி பத்தாம் தேதியோட சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இனி சந்திராஷ்டமம் உங்களுக்கு கிடையாது. அதனால் இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பேப்பரில் வந்து எழுதி மாலை கட்டி போடுங்க, நெய் தீபம் போடுங்க. இதெல்லாம் வந்து போட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சபடியே வந்து நடக்கும். ஸோ இதெல்லாம் எளிமையான ஒரு விஷயம், செய்து பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுமனுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.